வணக்கம். இங்கே ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான். இப்போ கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு பாடம் கொடுத்துருக்குறாங்க. சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில் உள்ளது இந்த கங்கை கொண்ட சோழபுரம். யாரை நம்ம வந்து கங்கை கொண்டா கங்கை கொண்டான்னு சொல்கிறோம்? சோழர்கள் காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழன் என்னும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். அதன் அடையாளமாகத்தான் அவனை கங்கை கொண்டான் என்று சொல்கிறோம். அந்த வெற்றியை கொண்டாட தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைத்து கொண்டான். வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் போற்ற பெற்றுள்ளது. கங்கா நதியும் கடாரமும் கைக்கொண்டு கங்காபுரி பறந்த கற்பம் என்று ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார். இங்கே சில செய்திகள் இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் என்ன சிறப்புன்னா, அந்த கோயிலில் உள்ள விமானம் ஒரே கல்லால் கட்டப்பெற்றது. அங்கே உள்ள நந்தி செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. சிங்கமுக கிணறுன்னு ஒரு சிற்பம் இருக்குது, அதையும் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்திய சிற்ப வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளன. கலையழகும் புதுப்பொலிவும் கொண்ட சிற்ப கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்துள்ளது.
இங்கே ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டோ, தானியங்கி, மகிழுந்து, கார். நிறுத்தற்குறிகள் அறிவோமா? சில தலைப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி, ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உழவு பொங்கல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பாடலின் ஆசிரியர் நாமக்கல் வே ராமலிங்கனார். நாமக்கல் ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இங்கே நூல் குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க. இந்திய விடுதலை குறித்தும் காந்தியடிகள் குறித்தும் பல பாடல்களை பாடியுள்ளார். காந்திய கவிஞர் என்றும் போற்றப்படுகிறார். இவருடைய கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது என்னும் பாடல் வரி மிகவும் புகழ் பெற்றதாகும். தமிழன் என்றோர் இனமுண்டு என்றும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றும் அவர் பாடிய பாடல் வரிகள் என்றும் நிலைத்திருப்பவை. இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்துள்ளார். இது எல்லாம் அவ்வளோ முக்கியமான ஒரு பாடம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் பார்த்து கொள்ளுங்கள். இரட்டை கிளவி பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க.
அகர முதலி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.